பகுதி 14. பகுதி 14. நாங்களும் முஸ்லிம்களாக இருந்திருக்க வேண்டுமே என்று காபிர்கள் மறுமையில் பெரிதும் ஆசைப்படுவார்கள். இம்மையில் தம் விருப்பம்போல் புசித்துக் கொண்டும் சுகம் அனுபவித்துக் கொண்டும் இருக்க அவர்களை விட்டு விடுவீராக. அவர்களுடைய வீணான ஆசைகள் மறுமையிலிருந்தும் அவர்களைப் பராக்காக்கி விட்டன. இதன் பலனை பின்னர் அவர்கள் நன்கறிந்து கொள்வார்கள். எந்த ஊர்வாசிகளையும் அவர்களுடைய பாவங்களின் காரணமாக அவர்களுக்கென குறிப்பிட்ட காலத் தவணையிலன்றி நாம் அழித்து விடுவதுமில்லை. எந்த ஒரு சமுதாயமும் தனக்குரிய தவணைக்கு முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள். நினைவூட்டும் வேதம் அருளப்பட்டதாகக் கூறுபவரே, நிச்சயமாக நீர் பைத்தியக்காரர்தான் என்று கூறுகின்றனர். நீர் உண்மையாளரில் ஒருவராக இருப்பின் நீர் எங்களிடத்தில் மலக்குகளைக் கொண்டு வந்திருக்க வேண்டாமா என்று கூறுகின்றனர். நாம் மலக்குகளை உண்மையான தக்க காரணத்தோடு அல்லாமல் இறக்குவதில்லை. அப்படி இறக்கப்படும் போது அந்நிராகரிப்பவர்கள் அவகாசம் கொடுக்கப்பட மாட்டார்கள். நிச்சயமாக நாம் தான் நினைவூட்டும் இவ்வேதத்தை உம்மீது இறக்கி வைத்தோம். நிச்சயமாக நாமே அதன் பாதுகாவலனாகவும் இருக்கின்றோம். நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு முன்னால் முந்திய பல கூட்டத்தாருக்கு நம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். எனினும் அவர்களிடம் நம்முடைய எந்த தூதர் வந்தாலும் அவரை அந்த மக்கள் ஏளனம் செய்யாமல் இருந்ததில்லை. இவ்வாறே நாம் குற்றவாளிகளின் உள்ளங்களில் இவ்விஷயத்தைப் புகுத்தி விடுகிறோம். அவர்கள் இவ்வேதத்தின் மீது ஈமான் கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு முன்னிருந்தவர்களின் நடைமுறையும் இறுதியில் அவர்கள் அழிவும் நிகழ்ந்தே வந்துள்ளன. இவர்களுக்காக நாம் வானத்திலிருந்து ஒரு வாயிலைத் திறந்துவிட்டு அவர்கள் அதில் நாள் முழுவதும் தொடர்ந்து ஏறிக்கொண்டிருந்தாலும் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். நம் பார்வைகளெல்லாம் மயக்கப்பட்டு விட்டன. இல்லை, நாங்கள் சூனியம் செய்யப்பட்ட ஒரு கூட்டமாக்கி விட்டோம் என்று நிச்சயமாகக் கூறுவார்கள். ருகூ 2. வானத்தில் கிரகங்களுக்கான பாதைகளை நிச்சயமாக நாம் அமைத்து, பார்ப்போருக்கு அவற்றை அலங்காரமாகவும் ஆக்கினோம். விரட்டப்பட்ட ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும் நாம் அவற்றைப் பாதுகாத்தோம், திருட்டுத்தனமாக ஒட்டுக் கேட்கும் ஷைத்தான்களைத் தவிர. அப்போது பிரகாசமான தீப்பந்தம் அந்த ஷைத்தானை விரட்டிப் பின்பற்றும். பூமியை நாம் விரித்து அதில் உறுதியான அசையா மலைகளை நிலைப்படுத்தினோம். ஒவ்வொரு பொருளையும் அதற்குரிய அளவின்படி அதில் நாம் முளைப்பித்தோம். நாம் அதில் உங்களுக்கும் நீங்கள் எவருக்கு உணவளிக்கின்றவர்களாக இல்லையோ அவர்களுக்கும் வாழ்க்கைக்குத் தேவையான பொருட்களை ஆக்கியுள்ளோம். ஒவ்வொரு பொருளுக்குமான பொக்கிஷங்கள் நம்மிடமே இருக்கின்றன. அவற்றை நாம் ஒரு குறிப்பிட்ட அளவுப்படி அல்லாமல் இறக்கி வைப்பதில்லை. இன்னும் காற்றுகளைச் சூழ்கொண்ட மேகங்களாக நாமே அனுப்புகிறோம். பின்னர் வானத்திலிருந்து நாம் மழை பொழிவித்து அதனை உங்களுக்கு நாம் புகட்டுகிறோம். நீங்கள் அதனைச் சேகரித்து வைப்பவர்களும் இல்லை.
நிச்சயமாக நாமே உயிரும் கொடுக்கிறோம், நாமே மரிக்கவும் வைக்கிறோம். மேலும் எல்லாவற்றிற்கும் வாரிசாக உரிமையாளனாக நாமே இருக்கிறோம். உங்களில் முந்தியவர்களையும் நாம் நிச்சயமாக அறிவோம், பிந்தியவர்களையும் நாம் நிச்சயமாக அறிவோம். நிச்சயமாக உம்முடைய இறைவன் இறுதி நாளில் உங்களை ஒன்று திரட்டுவான். நிச்சயமாக அவன் ஞானமிக்கவன், யாவற்றையும் நன்கு அறிபவன். ருகூ 3. ஓசை தரக்கூடிய கறுப்பான களிமண்ணால் மனிதனை நிச்சயமாக நாமே படைத்தோம். அதற்கு முன்னர் ஜானை, ஜின்களின் மூலபிதாவை கடிய சூடுள்ள நெருப்பிலிருந்து நாம் படைத்தோம். நபியே, உம்முடைய இறைவன் மலக்குகளிடம் ஓசை தரும் கறுப்பான களிமண்ணிலிருந்து மனிதனை நிச்சயமாக நான் படைக்கப் போகிறேன் என்றும், அவரை நான் செவ்வையாக உருவாக்கி அவரில் என் ஆவியிலிருந்து ஊதியதும் அவருக்குச் சிரம் பணியுங்கள் என்று கூறியதை நினைவு கூருவீராக. அவ்வாறே மலக்குகள் அவர்கள் எல்லோரும் சிரம் பணிந்தார்கள், இப்லீஸைத் தவிர. அவன் சிரம் பணிந்தவர்களுடன் இருப்பதை விட்டும் விலகிக் கொண்டான். இப்லீஸே, சிரம் பணிந்தவர்களுடனே நீயும் சேராமல் விலகி இருந்ததற்குக் காரணம் என்ன என்று இறைவன் கேட்டான். அதற்கு இப்லீஸ், ஓசை தரும் கறுப்பான களிமண்ணிலிருந்து நீ படைத்துள்ள ஒரு மனிதனுக்கு நான் சிரம் பணிவதற்கில்லை என்று கூறினான். அவ்வாறாயின் நீ இங்கிருந்து வெளியேறிவிடு. நிச்சயமாக நீ விரட்டப்பட்டவனாக இருக்கிறாய். மேலும் நிச்சயமாக நியாயத் தீர்ப்பு நாள் வரை உன்மீது சாபம் உண்டாகுவதாக என்று இறைவன் கூறினான். என்னுடைய இறைவனே, இறந்தவர்கள் எழுப்பப்படும் நாள் வரை எனக்கு அவகாசம் கொடுப்பாயாக என்று இப்லீஸ் கூறினான். நிச்சயமாக நீ அவகாசம் அளிக்கப்பட்டோரில் ஒருவனாவாய் குறிப்பிட்ட நேரத்தின் நாள் வரும் வரையில் என்று அல்லாஹ் கூறினான். அதற்கு இப்லீஸ், என் இறைவனே, என்னை நீ வழிகேட்டில் விட்டுவிட்டதால் நான் இவ்வுலகில் வழிகேட்டைத் தரும் அனைத்தையும் அவர்களுக்கு அழகாகத் தோன்றும்படி செய்து அதன் மூலம் அவர்கள் அனைவரையும் வழிகெடுத்து விடுவேன். அவர்களில் அந்தரங்க சுத்தியுள்ள உன் அருள் பெற்ற உன் நல்லடியார்களைத் தவிர என்று கூறினான். அதற்கு இறைவன், அந்தரங்க சுத்தியுள்ள என் நல்லடியார்களின் இந்த வழி என்னிடம் வருவதற்குரிய நேரான வழியாகும். நிச்சயமாக என் அடியார்களின் மீது உனக்கு எவ்வித அதிகாரமுமில்லை, உன்னைப் பின்பற்றி வழி கெட்டவர்களைத் தவிர என்று கூறினான். நிச்சயமாக உன்னைப் பின்பற்றும் அனைவருக்கும் நரகம் வாக்களிக்கப்பட்ட இடமாகும். அதற்கு 7 வாசல்கள் உண்டு. அவ்வாசல்களில் ஒவ்வொன்றும் பங்கிடப்பட்ட தனித்தனிப் பிரிவினருக்குரியதாகும். ருகூ 4. நிச்சயமாக பயபக்தியுடையவர்கள் சுவனபதிகளிலும் நீரூற்றுகளிலும் சுகம் பெற்று இருப்பார்கள். அவர்களை நோக்கி சாந்தியுடனும் அச்சமற்றவர்களாகவும் நீங்கள் இதில் நுழையுங்கள் என்று கூறப்படும். மேலும் அவர்களுடைய நெஞ்சங்களிலிருந்து குரோதத்தை நாம் நீக்கிவிடுவோம். எல்லோரும் சகோதரர்களாக ஒருவரையொருவர் முன்னோக்கி அரியாசனங்களில் ஆனந்தமாக அமர்ந்திருப்பார்கள்.
அவற்றில் அவர்களுக்கு எவ்வித சிரமமும் ஏற்படாது. அவற்றிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படுபவர்களும் அல்லர். நபியே! என் அடியார்களிடம் அறிவிப்பீராக, நிச்சயமாக நான் மிக்க மன்னிப்போனாகவும் மிக்க அன்பு உடையவனாகவும் இருக்கிறேன். ஆயினும் நிச்சயமாக என்னுடைய வேதனையும் நோவினை மிக்கதாகவே இருக்கும் என்று சொல்லும். இன்னும் இப்ராஹீமின் விருந்தினர்களைப் பற்றியும் அவர்களுக்கு அறிவிப்பீராக. அவர்கள் அவரிடம் வந்து உங்களுக்கு சாந்தி ஸலாமும் உண்டாவதாக என்று சொன்னபோது அவர், நாம் உங்களைப் பற்றி பயப்படுகிறோம் என்று கூறினார். அதற்கு அவர்கள், பயப்படாதீர்கள், நாம் உமக்கு மிக்க ஞானமுள்ள ஒரு மகனைப் பற்றி நன்மாராயம் கூறுவதற்காகவே வந்திருக்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு அவர், என்னை முதுமை வந்தடைந்திருக்கும் போதா எனக்கு நன்மாராயம் கூறுகின்றீர்கள்? எந்த அடிப்படையில் நீங்கள் நன்மாராயம் கூறுகிறீர்கள்? உங்கள் நற்செய்தி எதைப் பற்றியது எனக் கேட்டார். அதற்கு அவர்கள், மெய்யாகவே நாங்கள் உமக்கு நன்மாராயம் கூறினோம். ஆகவே நீர் அது பற்றி நிராசை கொண்டோரில் ஒருவராகி விடாதீர் என்று கூறினார்கள். வழி கெட்டவர்களைத் தவிர வேறெவர் தம் இறைவனுடைய அருளைப் பற்றி நிராசை கொள்வர் என்று இப்ராஹீம் பதில் சொன்னார். அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய காரியமென்ன என்று இப்ராஹீம் கேட்டார். அதற்கு அவர்கள், குற்றவாளிகளான ஒரு கூட்டத்தாரிடம் நாங்கள் அனுப்பப்பட்டுள்ளோம். லூத்தின் கிளையாரைத் தவிர அவர்களனைவரையும் நிச்சயமாக நாம் காப்பாற்றுவோம். ஆனால் அவர் லூத்துடைய மனைவியைத் தவிர நிச்சயமாக அவள் காஃபிர்களின் கூட்டத்தாரோடு பின் தங்கியிருப்பாள் என்று நாம் நிர்ணயித்து விட்டோம் என்று வானவர்கள் கூறினார்கள். ருகூ 5. இறுதியில் அத்தூதர்கள் லூத்துடைய கிளையாரிடம் வந்தபோது அவர்களை நோக்கி, எனக்கு அறிமுகமில்லாத மக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று லூத் சொன்னார். அதற்கு அவர்கள், அல்ல, உம் கூட்டத்தாராகிய இவர்கள் எதைச் சந்தேகித்தார்களோ அதை நாம் உம்மிடம் கொண்டு வந்திருக்கிறோம். உறுதியாக நிகழவிருக்கும் உண்மையையே உம்மிடம் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் உண்மையாளர்களாகவே இருக்கிறோம். ஆகவே இரவில் ஒரு பகுதியில் உம்முடைய குடும்பத்தினருடன் நடந்து சென்று விடும். அன்றியும் அவர்களை முன்னால் செல்லவிட்டு அவர்கள் பின்னே நீர் தொடர்ந்து செல்லும். உங்களில் எவரும் திரும்பிப் பார்க்க வேண்டாம். நீங்கள் ஏவப்படும் இடத்திற்குச் சென்று விடுங்கள் என்று அத்தூதுவர்கள் கூறினார்கள். மேலும் இவர்கள் யாவரும் அதிகாலையிலேயே நிச்சயமாக வேரறுக்கப்பட்டு விடுவார்கள் என்னும் அக்காரியத்தையும் நாம் முடிவாக அவருக்கு அறிவித்தோம். லூத்தின் விருந்தினர்களாக வாலிபர்கள் வந்திருப்பதை அறிந்து அந்த நகரத்து மக்கள் மிக மகிழ்ச்சியுடன் வந்து சேர்ந்தார்கள். லூத் வந்தவர்களை நோக்கி, நிச்சயமாக இவர்கள் என்னுடைய விருந்தினர்கள். ஆகவே அவர்கள் முன் என்னை நீங்கள் அவமானப்படுத்தி விடாதீர்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். என்னைக் கேவலப்படுத்தி விடாதீர்கள் என்று கூறினார்.
அதற்கு அவர்கள், உலக மக்களைப் பற்றியெல்லாம் எங்களிடம் பேசுவதை விட்டும் நாங்கள் உம்மைத் தடுக்கவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கவர், இதோ என் புதல்வியர் இருக்கிறார்கள். நீங்கள் ஏதும் செய்தே தீரவேண்டுமெனக் கருதினால் இவர்களைத் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறினார். நபியே! உம் உயிர் மீது சத்தியமாக! நிச்சயமாக அவர்கள் தம் மதிமயக்கத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே பொழுது உதிக்கும் வேளையில் அவர்களைப் பேரிடி முழக்கம் பிடித்துக் கொண்டது. பின்பு அவர்களுடைய ஊரை மேல் கீழாகப் புரட்டி விட்டோம். இன்னும் அவர்கள் மேல் சுடப்பட்ட களிமண்ணாலான கற்களைப் பொழியச் செய்தோம். நிச்சயமாக இதில் சிந்தனையுடையோருக்குப் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. நிச்சயமாக அவ்வூர் நீங்கள் பயணத்தில் வரப்போகும் வழியில்தான் இருக்கிறது. திடமாக முஃமின்களுக்கு இதில் தகுந்த அத்தாட்சி இருக்கிறது. இன்னும் அடர்ந்த சோலைகளில் வசித்திருந்த ஷுஐபுடைய சமூகத்தாரும் அக்கிரமக்காரர்களாக இருந்தனர். எனவே அவர்களிடமும் நாம் பழிவாங்கினோம். அழிந்த இவ்விரு மக்களின் ஊர்களும் பகிரங்கமான போக்குவரத்து வழியில்தான் இருக்கின்றன. ருகூ 6. இவ்வாறே ஸமூது சமூகத்தாரான மலைப்பாறை வாசிகளும் நம் தூதர்களைப் பொய்யாக்கிக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு நாம் நம் அத்தாட்சிகளைக் கொடுத்தோம். அவர்கள் அவற்றைப் புறக்கணித்தவர்களாகவே இருந்தார்கள். அச்சமற்றுப் பாதுகாப்பாக வாழலாம் எனக் கருதி அவர்கள் மலைகளைக் குடைந்து வீடுகளை அமைத்துக் கொண்டார்கள். ஆனால் அவர்களையும் அதிகாலையில் பேரிடி முழக்கம் பிடித்துக் கொண்டது. அப்போது அவர்கள் தம் பாதுகாப்புக்கென அமைத்துக் கொண்டிருந்தவை எதுவும் அவர்களுக்கு ஒரு பலனும் அளிக்கவில்லை. நாம் வானங்களையும் பூமியையும் இவை இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றையும் உண்மையைக் கொண்டே அல்லாது படைக்கவில்லை. நபியே! இவர்களுடைய தண்டனைக்குரிய காலம் நிச்சயமாக வருவதாகவே உள்ளது. ஆதலால் இவர்களின் தவறுகளை முற்றாகப் புறக்கணித்து விடும். நிச்சயமாக உம்முடைய இறைவன் எல்லாவற்றையும் படைத்தவனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். நபியே! நிச்சயமாக நாம் உமக்கு திரும்பத் திரும்ப ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவின் 7 வசனங்களையும் மகத்தான இந்தக் குர்ஆனையும் வழங்கியிருக்கிறோம். அவர்களிலிருந்து சில வகுப்பினரை இவ்வுலகில் எவற்றைக் கொண்டு சுகம் அனுபவிக்க நாம் செய்திருக்கின்றோமோ அவற்றின்பால் நீர் உமது கண்களை நீட்டாதீர். அவர்களுக்காக நீர் துக்கப்படவும் வேண்டாம். ஆனால் உம் அன்பெனும் இறக்கையை முஃமின்கள் மீது இறக்கும். பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிப்பவனாக நிச்சயமாக நான் இருக்கிறேன் என்று கூறுவீராக. நபியே! முன் வேதங்களைப் பலவாறாகப் பிரித்தவர்கள் மீது முன்னர் நாம் வேதனையை இறக்கியவாறே இந்தக் குர்ஆனைப் பலவாறாகப் பிரிப்போர் மீதும் வேதனையை இறக்கி வைப்போம். உம் இறைவன் மீது ஆணையாக! நிச்சயமாக நாம் அவர்கள் அனைவரையும் விசாரிப்போம். அவர்கள் செய்து கொண்டிருந்த எல்லாச் செயல்களையும் பற்றியும் நாம் விசாரிப்போம். ஆதலால் உமக்குக் கட்டளையிடப்பட்டிருப்பதை வெளிப்படையாக அவர்களுக்கு அறிவிப்பீராக. இணை வைத்து வணங்குபவர்களைப் புறக்கணித்து விடுவீராக.
உம்மை ஏளனம் செய்பவர்கள் சம்பந்தமாக நாமே உமக்குப் போதுமாக இருக்கின்றோம். இவர்கள் எத்தகையோரென்றால் அல்லாஹ்வுடன் வேறு தெய்வத்தையும் இணையாக்கிக் கொள்கிறார்கள். இதன் பலனை இவர்கள் பின்னர் அறிந்து கொள்வார்கள். நபியே, இவர்கள் இழிவாகப் பேசுவது உம் நெஞ்சத்தை எப்படி நெருக்குகிறது என்பதை நாம் அறிவோம். நீர் அப்பேச்சைப் பொருட்படுத்தாது உம் இறைவனைப் புகழ்ந்து துதிப்பீராக. சுஜூது செய்து சிரம் பணிவோர்களில் நீரும் ஆகிவிடுவீராக. உமக்கு மரணம் வரும் வரை உமது இறைவனை வணங்குவீராக. அத்தியாயம் 16, சூரத்துல் நஹ்ல், தேனீ. ருக்கூ 16, வசனங்கள் 128. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். ருக்கூ 1. அல்லாஹ்வின் கட்டளை வந்துவிட்டது. அதைப்பற்றி நீங்கள் அவசரப்படாதீர்கள். அவன் மிகவும் தூயவன். அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் மிக்க மேலானவன். அவன் மலக்குகளிடம் வஹியைக் கொடுத்து தன் அடியார்களில் தான் நாடியவர் மீது அனுப்பி வைத்து, நிச்சயமாக வணக்கத்துக்குரிய நாயன் என்னைத் தவிர வேறு யாருமில்லை. ஆகையால் நீங்கள் எனக்கே அஞ்சுங்கள் என மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள் என்று கட்டளையுடன் மலக்குகளை இறக்கி வைக்கிறான். அவன் வானங்களையும் பூமியையும் உண்மையைக் கொண்டு படைத்துள்ளான். அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் அவன் மிக்க மேலானவன். அவன் மனிதனை இந்திரியத் துளியினால் படைத்தான். அப்படியிருந்தும் மனிதன் பகிரங்கமான எதிரியாக இருக்கிறான். கால்நடைகளையும் அவனே படைத்தான். அவற்றில் உங்களுக்கு கதகதப்புள்ள ஆடையளிக்கும் இன்னும் பல பலன்களும் இருக்கின்றன. அவற்றிலிருந்து நீங்கள் புசிக்கவும் செய்கிறீர்கள். அவற்றை நீங்கள் மாலை நேரத்தில் வீட்டுக்குத் திரும்பி ஓட்டி வரும்போதும் காலை நேரத்தில் மேய்ச்சலுக்காக அவிழ்த்து விடும்போதும் அவற்றில் உங்களுக்குப் பொலிவும் அழகும் இருக்கிறது. மேலும் மிக்க கஷ்டத்துடனன்றி நீங்கள் சென்றடைய முடியாத ஊர்களுக்கு அவை உங்களுடைய சுமைகளைச் சுமந்து செல்கின்றன. நிச்சயமாக உங்களுடைய இறைவன் மிக இரக்கமுடையவன் அன்பு மிக்கவன். இன்னும் குதிரைகள், கோவேறு கழுதைகள், கழுதைகள் ஆகியவற்றை நீங்கள் ஏறிச் செல்வதற்காகவும் அலங்காரமாகவும் அவனே படைத்துள்ளான். இன்னும் நீங்கள் அறியாதவற்றையும் அவன் படைக்கின்றான். இன்னும் நேர்வழி காட்டுதல் அல்லாஹ்வின் மீதே இருக்கிறது. அவன் அருளை அடைய முடியாத தவறான பாதைகளும் இருக்கின்றன. மேலும் அல்லாஹ் நாடினால் உங்கள் அனைவரையும் நிச்சயமாக நேர்வழியில் சேர்த்து விடுவான். ருக்கூ 2. அவனே வானத்திலிருந்து மழையைப் பொழியச் செய்கிறான். அதிலிருந்து உங்களுக்கு அருந்தும் நீரும் இருக்கிறது. அதிலிருந்து உங்கள் கால்நடைகளை மேய்ப்பதற்கான மரங்கள் மற்றும் புற்பூண்டுகளும் உண்டாகி அதில் இருக்கின்றன. அதனைக் கொண்டே விவசாயப் பயிர்களையும் ஒலிவும் ஜைத்தூன் மரத்தையும் பேரீத்த மரங்களையும் திராட்சைக் கொடிகளையும் இன்னும் எல்லா வகையான கனி வர்க்கங்களிலிருந்தும் அவன் உங்களுக்காக விளைவிக்கின்றான். நிச்சயமாக இதில் சிந்திக்கும் மக்கள் கூட்டத்தாருக்குத் தக்க அத்தாட்சி இருக்கிறது. இன்னும் அவனே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் உங்கள் நலன்களுக்கு வசப்படுத்திக் கொடுத்துள்ளான். அவ்வாறே நட்சத்திரங்களும் அவன் கட்டளைப்படியே வசப்படுத்தப்பட்டுள்ளன. நிச்சயமாக இதிலும் ஆய்ந்தறியக் கூடிய மக்கள் கூட்டத்தாருக்குத் தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன. இன்னும் பூமியில் அவன் படைத்திருப்பன பலவிதமான நிறங்களுடைய செடி கொடிகள், பிராணிகள், பறவைகள் போன்றவையுமாகும். நிச்சயமாக இதில் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நன்றியுடன் நினைவு கூரும் மக்களுக்குத் தக்க அத்தாட்சி உள்ளது. நீங்கள் கடலிலிருந்து நயமும் சுவையுமுள்ள மீன் போன்ற மாமிசத்தைப் புசிப்பதற்காகவும் நீங்கள் அணிந்து கொள்ளக் கூடிய ஆபரணத்தை அதிலிருந்து நீங்கள் வெளிப்படுத்தவும் அவன்தான் அதனையும் கடலையும் வசப்படுத்தித் தந்தான். இன்னும் அதில் தண்ணீரைப் பிளந்து கொண்டு செல்லும் கப்பலை நீங்கள் காணுகிறீர்கள். பல்வேறு இடங்களுக்குச் சென்று அவன் அருட்கொடையை நீங்கள் தேடவும் நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அதை இவ்வாறு வசப்படுத்திக் கொடுத்தான். உங்களுடன் பூமி அசையாதிருப்பதற்காக அவன் அதன் மேல் உறுதியான மலைகளை நிறுத்தினான். இன்னும் நீங்கள் சரியான வழியை அறிந்து செல்வதற்காக அவன் ஆறுகளையும் பாதைகளையும் அமைத்தான். வழிகாட்டும் அடையாளங்களையும் வழிகாட்டுவதற்காக அவன் அமைத்துள்ளான். நட்சத்திரங்களைக் கொண்டு பிரயாணிகளாகிய அவர்கள் வழிகளை அறிந்து கொள்கிறார்கள். அனைத்தையும் படைக்கின்றானே அவன் எதையுமே படைக்காத நீங்கள் வணங்குபவை போலாவானா? நீங்கள் இதையேனும் சிந்திக்க வேண்டாமா? இன்னும் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நீங்கள் கணக்கிட்டால் அவற்றை வரையறை செய்து நீங்கள் எண்ணி முடியாது. நாயன் ஒரே நாயன்தான். எனவே எவர்கள் மறுமையை நம்பவில்லையோ அவர்களுடைய நெஞ்சங்கள் இவ்வுண்மையை நிராகரிப்பவையாக இருக்கின்றன. மேலும் அவர்கள் ஆணவங்கொண்டு பெருமையடிப்பவர்களாக இருக்கிறார்கள். சந்தேகமின்றி அல்லாஹ் அவர்கள் மறைத்து வைத்திருப்பதையும் அவர்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக அறிவான். ஆணவங்கொண்டு பெருமையடிப்பவர்களை அவன் நிச்சயமாக நேசிப்பதில்லை. உங்களுடைய இறைவன் எதை இறக்கி வைத்தான் என்று குர்ஆனைக் குறிப்பிட்டு அவர்களிடம் கேட்கப்பட்டால் முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என்று அவர்கள் பதில் கூறுகிறார்கள். கியாம நாளில் அவர்கள் தங்கள் பாவச் சுமைகளை முழுமையாகச் சுமக்கட்டும். மேலும் அறிவில்லாமல் இவர்கள் எவர்களை வழி கெடுத்தார்களோ அவர்களுடைய பாவச் சுமைகளையும் சுமக்கட்டும். இவர்கள் சுமக்கும் சுமை மிகவும் கெட்டதல்லவா? ருகூ 4. நிச்சயமாக இவர்களுக்கு முன்னர் இருந்தார்களே, அவர்களும் இவ்வாறே சூழ்ச்சிகள் செய்தார்கள். அதனால் அல்லாஹ் அவர்களுடைய கட்டிடத்தை அடிப்படையோடு பெயர்த்து விட்டான். ஆகவே அவர்களுக்கு மேலே இருந்து முகடு அவர்கள் மீது விழுந்தது. அவர்கள் அறிந்து கொள்ள முடியாத புறத்திலிருந்து அவர்களுக்கு வேதனையும் வந்தது. பின்னர் கியாம நாளில் அவன் அவர்களை இழிவுபடுத்துவான். எவர்களை நீங்கள் எனக்கு இணையான தெய்வங்களாக்கி அவர்களைப் பற்றி முஃமின்களிடம் பிணங்கிக் கொண்டிருந்தீர்களோ அவர்கள் எங்கே என அவர்களிடம் கேட்பான். எவர்களுக்குக் கல்வியறிவு கொடுக்கப்பட்டதோ அவர்கள் நிச்சயமாக இன்று இழிவும் வேதனையும் காபிர்கள் மீதுதான் என்று கூறுவார்கள். அவர்கள் தமக்குத் தாமே அநியாயம் செய்பவர்களாக இருக்கும் நிலையில் மலக்குகள் அவர்களுடைய உயிர்களைக் கைப்பற்றுவார்கள். அப்போது அவர்கள் நாங்கள் எந்தவிதமான தீமையும் செய்யவில்லையே என்று கீழ்ப்படிந்தவர்களாக மலக்குகளிடம் சமாதானம் கோருவார்கள். அவ்வாறில்லை, நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை நன்கறிந்தவன் என்று மலக்குகள் பதிலளிப்பார்கள். ஆகவே நீங்கள் நரகத்தின் வாயில்களில் புகுந்து அங்கே என்றென்றும் தங்கியிருங்கள் என்று மலக்குகள் கூறுவார்கள். ஆணவம் கொண்டு பெருமையடித்துக் கொண்டிருந்த இவர்களின் தங்குமிடம் மிகவும் கெட்டது. பயபக்தியுள்ளவர்களிடம் உங்களுடைய இறைவன் எதை இறக்கி வைத்தான் என்று குர்ஆனைக் குறிப்பிட்டு அவர்களிடம் கேட்கப்பட்ட போது நன்மையையே அருளினான் என்று அவர்கள் பதில் கூறுவார்கள். எவர் அழகான நன்மை புரிந்தார்களோ அவர்களுக்கு இவ்வுலகிலும் அழகான நன்மையுண்டு. இன்னும் மறுமை வீடானது அவர்களுக்கு மிக மேலானதாகவும் இருக்கும். பயபக்தியுடையவர்களுடைய வீடு நிச்சயமாக நேர்த்தியானது. என்றென்றும் நிலைத்திருக்கக் கூடிய சுவனபதிகளில் அவர்கள் நுழைவார்கள். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்களுக்கு அங்கே அவர்கள் விரும்புவதெல்லாம் கிடைக்கும். இவ்வாறே பயபக்தியுடையோருக்கு அல்லாஹ் நற்கூலி அளிக்கிறான். குஃப்ரை விட்டும் தூயவர்களாக இருக்கும் நிலையில் மலக்குகள் எவருடைய உயிர்களைக் கைப்பற்றுகிறார்களோ அவர்களிடம் ஸலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக, நீங்கள் செய்து கொண்டிருந்த நற்கருமங்களுக்காக சுவனபதியில் நுழையுங்கள் என்று அம்மலக்குகள் சொல்வார்கள். ஆனால் அக்கிரமக்காரர்களோ தங்களிடம் உயிர்களைக் கைப்பற்றுவதற்காக மலக்குகள் வருவதையோ அல்லது உம் இறைவனுடைய வேதனை தரும் கட்டளை வருவதையோ தவிர வேறு எதை அவர்கள் எதிர்பார்க்கின்றனர்? இவர்களுக்கு முன்னிருந்தோரும் இவ்வாறே அநியாயம் செய்தார்கள். இவர்களுக்கு அல்லாஹ் அநியாயம் எதுவும் செய்யவில்லை. ஆனால் அவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்து கொண்டார்கள். எனவே அவர்கள் செய்து கொண்டிருந்த தீமைகளே அவர்களை வந்தடைந்தன. அன்றியும் எதை அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களோ அதுவே அவர்களைச் சூழ்ந்து கொண்டது.